வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 1 BHK வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொசவம்பாளையம் ரோட்டில் 3 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு தாங்க. அதாவது மேற்கு பார்த்த சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கட்டி 2 இயர்ஸ் ஆச்சுங்க. விற்பனைக்கு வந்திருக்கு. பேங்க் இஎம்ஐ கட்ட முடியாதனால கஸ்டமர் சேல்ஸுக்கு சொல்லியிருக்காருங்க. இந்த வீடு தாங்க 1 BHK வீடுங்க. சுற்றியுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. பஸ் ஸ்டாப்லேயே வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதிகளுங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. 25 அடி ரோடுங்க. பாருங்கள், இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குது. மேற்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. போர்ட்டிகோ, வண்டி வாகனமெல்லாம் இங்கே நிறுத்திக்கலாம். பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. மிக மிக குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூமுங்க. இண்டியன் டைப்பில் இருக்குங்க. Stair case and toilet bathroom லாஸ்ட்டாக இருக்குதுங்க. வாஸ்துப்படி ஸ்டேர் கேஸ் மேலே போகிறக்கு டாய்லெட் பாத்ரூமுங்க. இது போர்ட்டிகோ மாதிரி வண்டி வாகனமெல்லாம் நிறுத்திக்கலாம். மேற்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்கோ. உள்ளே வந்தோம்னா 11க்கு 16 ஹாலுங்க. பாருங்க, கிச்சனு பார்த்தீங்கன்னா 11க்கு 8 கிச்சனுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. 2க்கு 4 கிரைனைட் போட்டிருக்காங்க. 11க்கு 16 ஹாலுங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க. தேக்கு மரத்தில் டோருங்க. வீட்டுக்காரரு முஸ்லீமுங்க, இஸ்லாமிய சகோதரர். குடியிருக்கிறவங்க பற்றி இந்துங்க. அதனால தான் டோரில் அவங்க இது ஸ்லோகன் போட்டிருக்காங்க. பெட்ரூமுங்க 11க்கு 16ங்க. நல்ல பெரிய பெட்ரூமுங்க. 1 BHK வீடு தாங்க. கொஞ்சம் நீட்டாக இருக்குது வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. பெட்ரூம்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு. பெட்ரூம் மேலே செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. காற்றோட்டத்துக்காக வெளிச்சத்துக்காக 2 விண்டோ கொடுத்துருக்குறாங்க. 2க்கு 4 டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. புது வீடுங்க, கட்டி 2 வருஷம்தான் ஆச்சு. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உள்ள வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குது.
டிடிசிபி அனுமதி பெற்ற வீட்டு மனைங்கிறனால நம்ம லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம். ஏற்கனவே லோனில் இருக்குது, கட்ட முடியாமல் அவங்க சேல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டுக்கு கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை 24 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாருங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். 24 lakhs. Thank you.